சார், இயக்குனர் கோ கோபி நயினார் வந்து பெரியார் கொடுத்த விருதை வந்து திருப்பி கொடுத்துட்டார்.
ஒரே ஒரு
பெரியார் இல்லை, பெரியார் இயக்கம்.
பெரியார் விருதை பெரியார் இயக்கம் கொடுத்த விருது, தீகா கொடுத்த விருதை வந்து திருப்பி கொடுத்துட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு படத்துல எடுத்ததை நிஜத்துல செய்யும்போது இந்த தீகா வந்து எதிர்க்குது. ஆனா படத்தை அந்த படத்துக்கான ஒரு விருதை கொடுத்தாங்க, அதை நிஜத்துல கொண்டு வரும்போது இவங்க எதிர்த்துட்டு இந்த வி- இருக்கிறனால எனக்கு இந்த விருது தேவையில்லைன்னு திருப்பி கொடுத்துருக்காரு பெரிய அந்த
அவருடைய தன்மானத்தின் வெளிப்பாடுன்னு நினைக்கிறேன் நான். இது மாதிரி நிறைய பேர் மறுத்துருக்காங்க. எங்கள் அப்பா கூட திருப்பி பாரதி ராஜா அப்பா கூட இந்திய நாட்டு விருதை திருப்பி கொடுத்துருக்காரு. அம்மா ஜானகி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்த இந்திய விருது பாராட்டி கொடுத்த அந்த விருது எனக்கு வேணாம், நீங்களே வச்சுக்கிறீங்கன்ட்டு போயிட்டாங்க. ஜேசஸ் மறுத்துட்டார். மம்முட்டி வந்து விருதெல்லாம் எனக்கு வேணாமேன்னு போயிட்டார். அது இது ஒவ்வொரு அந்த அந்த கலைஞர்களுடைய தம்பி கோபி நயினாருடைய தன்மான உணர்வாக நான் பார்க்குறேன். அது அது எதுக்கு அது தேவையில்லாமல் அதை வாங்கி வச்சுக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறாரு. அது என் என் கருத்தை நீ நிராகரிக்கிற, அப்போ அதை வாங்கி வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறாரு.
கடைசியாக ஒரே கேள்வி, கோவப்படாமல் பதில் சொல்லணும்.
அதை நான் வரவேற்கிறேன்.
அதாவது கூட்டணி இல்லாத எந்த கட்சியும் தமிழகத்தில் வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு ஒரு கருத்து ஒன்று நிலவுது. அதை பற்றி நீங்கள் என்ன?
அது உங்கள் கருத்து. இப்போ நீங்கள் நான் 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 சொல்கிறேங்க கேளுங்க.
இல்லை இல்லை
தினமும் படிக்கிறோம், பெரும்பெரும் அறிஞர்கள், பெரும்பெரும் தலைவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய எப்படிலாம் வென்றிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சொல்லும்போது இப்போ என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்குது. என்னால் முடியாதுன்னு தான் நான் சொல்லணும். யாராலும் முடியாதுன்னு சொல்கிறதுக்கான உரிமையோ உங்களுக்கான தகுதியோ அதுக்கான வாய்ப்போ உங்களுக்கு இல்லை. நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன சொல்லணும், நல்ல ஆட்சி வ நல்ல அரசியல் வரணும், நல்ல ஆட்சி வரணும்னு நினைக்கிற பெருமக்கள் கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேட்கக்கூடாது. கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் கூட்டணி வைங்க, கூட்டணி வைங்க, கூட்டணி வைங்க, கூட்டணி வச்சு வென்று போனவர்கள் சட்டசபைக்குள்ளே பாராளுமன்றத்துக்குள்ளே படுற பாட நீங்கள் பார்க்குறீங்களா? நான் சுதந்திரமாக இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன்ல, நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவர் இப்படி உட்கார்ந்து நீங்கள் இந்த கேள்விகளையெல்லாம் கேளுங்க. எங்க இந்த இப்படி கொலையாக நடக்குதுங்க, எங்க இப்படி ஆயிரம் கோடின்னு இந்த கூட்டணி திமுக வச்சிருக்க க தலைவர்கள் யாராவது ஒரு ஒரு பதில் சொல்லிட்டா அப்புறம் நான் கூட்டணி வைக்கிறேன். இது எப்படி? அதாவது ம நாட்டு மக்கள் சுதந்திரமாக வாழணும், எல்லா உரிமையும் பெறணும்னு போராட வந்துட்டு நானே சுதந்திரத்தை இழந்துட்டு நின்றுட்டேன்னா, நீங்களே பார்த்தீங்க, நான் எங்கள் ஐயா செங்கோட்டையனும் ஒரு விழாவில், தம்பி பாண்டே விழாவில் இருந்தோம். நான் நினைக்கிறதெல்லாம் பேசுகிறேன், அவரே சொல்கிறாரு சீமான் எங்கள் ஐயா நான் சிக்கலில் இருக்கேன். அவ்வளோ பெரிய தலைவரே இக்கட்டி சிக்கலில் இருந்தாருன்னா நாடும் மக்களும் எப்படி இருக்கிறது?
இல்லை தமிழக மக்கள்.
மக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய இருந்தாலும் அது ஒரு அதிகாரத்துல இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும்.
சும்மா தம்பி தம்பி நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் நினைக்கிறீங்க இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிறீங்க கூட்டணி வையின்னு என்னை கேட்கல. கூட்டணி வைக்காம முப்பத்தாறு லட்சம் மக்கள் போட்டிருக்கும் போது இருபத்தாறில் இதே அறுபத்தி ரெண்டாவோ.
அதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனமா இருக்குது? அதாவது முப்பத்தாறு லட்சம் நீங்க வாக்கு வாங்கினாலும் மக்களுக்கு அது எதா எதா போய் சேருது? வெறும் அந்த நீங்க சொல்ற வாக்குறுதிகள் மக்களுக்கு வந்து போய் சேரணும்ல, அதை நீங்க எப்படி நீங்க கொண்டு வருவீங்க?
சரி, நீங்கள் இருங்க. வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்ததில் என்ன போய் சேர்ந்துருக்கு?
இல்ல, அதை விட்டுருவோம். ஆட்சி வந்து அவங்க நினைக்க நினைச்சது நடக்குது இல்ல, அவங்க நினைச்சது நடக்குது இல்ல,
அதை விட்டுருவோம்ல. இதை பாருங்க தம்பி, நீங்கள் கேள்வி கேட்டு பதில் சொல்லும்போது நான் கேட்கணும். அதிகாரத்துக்கு நீங்கள் வாக்குறுதியில் கொடுத்து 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 தானே வந்தீங்க. வந்து என்ன கொடுத்துருக்கீங்க?
ஒண்ணும் கொடுக்காட்டியும் அதிகாரம் செலுத்துறாங்கல்ல சார், அதிகாரத்தை செலுத்துறாங்க.
அது அதிக அதிகா அதிகாரத்தாலே மக்களுக்கு பணம் இல்லை.
அதுதான் அந்த அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்க என்ன நினைச்சா நடக்கும், அவங்க என்ன நினைச்சாலும் செய்யக்கூடிய நிலையில இருக்காங்கல்ல.
இப்போ நான் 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 வெல்லலை நான் வெல்லலை நான் வெல்லலை. ஆனால் நான் சொல்றது நடக்குதா இல்லையா? வீடை இடிச்சிரு பார்ப்போம்ன்றேன், இடிக்க முடியல உன்னால. நீ நிலத்தை எடுத்து எட்டு வழிச்சாலை போட்டு பார்ப்போம்னே, உன்னால் போட முடியல. நீ எங்கே பரந்தூரில் விமான நிலையம் கட்டி காட்டிரு பார்ப்போம்னே, போட முடியல. ஆனால் இந்த துணிவோட கூட்டணி வச்சு அதிகாரத்தில் வென்று கூட உட்காந்துருக்க யாராவது பேச முடியுதா? முடியல. இப்போ நீ உங்களுக்கு ஒரு பிரச்சனையால நான் தான் வந்து வந்து நிற்க வேண்டியது இருக்குது. அவன் வரமாட்டான், ஏன்னா பிரச்சனையே தரதா வந்தான். தனியாக நின்று வெல்ல முடியாதுன்னு பேசாதீங்க. கெஜ்ரிவாலால் வெல்ல முடியும், என்னால் வெல்ல முடியாதா? ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்று தான் அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு இடம் ச பாராளுமன்றத்தில் வென்றாங்க. நீங்கள் உடனே அவசரப்படுறீங்க. மரம் வச்சு தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்க்குற நானே உடனே காய்க்கணும்னு ஆசைப்படல. நீங்கள் ஏன் வந்து என்ன எதுக்கு இப்படி அப்படி? ஒன்றும் இல்லை, நான் இல்லை, நான் தோத்துட்டேன், நான் விட்டு போகிறேன், நான் வலுவாக ஒரு கட்டடத்தை கட்டி போகிறேன். என் தங்கச்சி வந்து வென்று ஆண்டுட்டு போகிறா, இங்கே உட்காந்துருக்கிற இந்த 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 பிள்ளை வந்து ஆண்டு வென்றுட்டு போகிறா. என்ன இருக்குது? என் பாட்டன் முன்னோர்கள், என் தாத்தன் அப்பன் செய்யலை, நாங்களாக செஞ்சுட்டு போகிறோம். உடனே வா அப்படிலாம் யாரும் என்னை கேட்கலையே, அப்படிலாம் ஒன்றும் கேட்கல.
தமிழர்களுக்காக எத்தனை ஆண்டு நீங்கள் குரல் கொடுத்துட்டு வரீங்க தொடர்ச்சியா?
எனக்கு நி எனக்கு நிறைய நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த அரசியலை இந்த அரசியலை நாங்கள் எடுக்கிற அரசியலை பதினஞ்சு ஆண்டுகளாக செய்கிறோம். அதுக்கு முன்னாடி எங் எங்கே இருந்தாலும் இந்த மொழி இனத்துக்காக தான் பேசி பேசிக்கிட்டே இருந்தோம். ம்
தவெக தலைவர் வந்து விஜய் வந்து இன்னும் இருபத்தஞ்சு நாள்ல முழு அரசியல் களத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இது பார்க்கும்போது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் குவாலிஃபை பண்ணிட்டு ஒரு வருஷத்துல பாஸ் ஆகிற பசங்க படிப்பாங்கல்ல, இது ஒரு வெளியூர்ல இருந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்திருக்காரு, இந்த ஆதவ் அர்ஜுனா போயிருக்காரு. இது வந்து பார்க்கும்போது ஒரு கட்டமைப்புகளோட ஒரு அமைப்பா, ஒரு ப்ரா ப்ராஜெக்ட் மாதிரியே தெரியுதுன்னு மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு அமைப்பை வச்சு மக்களை வச்சு ஜெயிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியலில் ரெண்டு விதம் இருக்குது, ரெண்டு இருக்குது.
தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல், சேவை அரசியல், செயல் அரசியல், செய்தி அரசியல். இப்போ இந்த அதிகாரங்கள் இருக்கிற கட்சி ஆட்சிகள் எல்லாம் செய்தி அரசியல் தான் செய்யும். சேவை அரசியல், செயல் அரசியலை பற்றி கவலைப்படாது. தேர்தல் அரசியலை தான் அது குறிவைக்கும். மக்கள் அரசியலை கவலைப்படுறவன் தேர்தல் வரும்போது தான் தேர்தலை சிந்திப்பான், மற்றபடி மக்களை பற்றி தான் சிந்திப்பான். மக்கள் அரசியலை செஞ்சிருந்தால் தமிழக முதல்வர் சட்டசபையில் பேசுகிறார், ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு மூன்று ஆண்டுகளில் நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம் என்று. அப்போ ஒரு லட்சம் போராட்டங்கள், ஒரு லட்சம் பிரச்சனைகள் மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கு, அதை ஏற்கணும். அப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கீங்களா? பிரச்சனைகளை கொடுத்ததை பேசாம போராட அனுமதி கொடுத்ததை பெருமையா பேசுகிற ஒரு அரசை நீங்க எப்படி பார்ப்பீங்க? இது தேர்தல் அரசியலை கவனம் பண்றதுனால வருது. மக்கள் அரசியலை கவனம் பண்ணியிருந்தீங்கன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனை? குடிநீர் கிடைக்கல, என்ன பிரச்சனை? பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணிக்கு போராடுறான், அதை எப்படி தீர்க்கிறது? போக்குவரத்து தொழிலாளி பழைய ஓய்வூதியம் கேட்குறான், அதை எப்படி பார்க்குறது? அதை பற்றி தான் நீங்கள் சிந்திச்சிருக்கணும். ஆனால் அதை நீங்கள் விவசாயி எங்களுக்கு விளைவிக்கிற பொருளை கொள்முதல் செய்யணும், உரிய விலையை கொடுக்கணும். உரிய விலை நீ கொடுக்குற விலையை எடுத்துக்க கூடாது, அடக்க விலையை கொடு, அக விலையை கொடுன்னு கேட்குறான். எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளை தீர்க்கணும். அது மக்கள் அரசியல். இப்போ இங்கே இந்த தேர்தல் அரசியலை செய்கிற எப்பவுமே வியூக வகுப்பாளர்களை தேடுவாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கொண்டு வருவாங்க. இவர் இந்த இதில் இதை போடுங்க, அந்த போடுங்க, பிராண்டு உங்களுக்கு தெரியும். அப்பாங்களாம் ஒரு பிராண்டிங். நீங்கள் என்னை பெற்றவரை வந்து நான் அப்பா நானாக கூப்பிட்டுருவேன், என்னை அப்பான்னு கூப்பிடு. ஏய் அப்பான்னு கூப்பிட்டீன்னா உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக காசு தருவேன்.
விஜய் அப்ப அண்ணா ஒரு பிராண்டா? விஜய் ஒரு அண்ணான்னு உருவாக்குறது ஒரு பிராண்டா விஜய்?
எது அண்ணான்னு? அண்ணான்னு இப்போ என்னை எல்லாரும் அண்ணான்னு கூப்பிட்றாங்க, அண்ணான்னு கூப்பிட்றாங்க. இப்போ இந்த புள்ள வந்து பெரியப்பாங்க இல்லை மாமான்னு சொல்லும், ரொம்ப பெரியவங்க சித்தப்பான்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னை விட பெரியவங்களுடைய பசங்கள்லாம் அது வந்து ஒரு பாசத்தில் சொல்கிறது. ஒரே பிராண்டாக அப்படி. இப்போ பெ பெருந்தலைவரை காமராஜர்லாம் என்னவா சொன்னீங்க? இப்போ எங்கள் பாட்டனா இருக்கார் வ உ சி, அவரெல்லாம் என்னவா சொன்னீங்க? நான் தான் பாட்டன்னு சொல்கிறேன். எங்கள் தெய்வ திருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர், நான் தான் வந்து தாத்தான்னு சொல்கிறேன். நீங்கள் எங்களையெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. எங்கிருந்தோ வந்தவனா அப்பா தந்தை அம்மா. தமிழனுக்கு பெத்தவன் அம்மாவாக இருக்கிறதில்ல, பெத்தவன் அப்பனா இருக்கிறது இல்லை. இந்த பஞ்சாயத்து இருக்குது. இந்த இதில் நீங்கள் மக்களை சந்திக்க தம்பி வரணுங்கிறதுல நான் வரவேற்கிறேன், மகிழ்ச்சி, வந்து சந்திக்கிட்டோம். அதில் வந்து அவர் அவர் ஒரு அரசியலை திட்டமிட்டுறாரு, அவருக்கு சில ஆலோசகர்கள் இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறத கேட்டு அவர் இயங்குறாரு. அது அவருடைய இது. நான்
கிட்டத்தட்ட ஒரு பட ப்ரொமோஷன் மாதிரி தானே சார் இருக்கு. படத்தை முடிச்சுட்டு ப்ரொமோஷன் தானே இருக்கு.
அதை இப்போ நீங்கள் கேட்குறது இப்போ இவ இவங்களுக்கு தெரியுது, அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியுதுன்னா அவங்க தான் முடிவெடுக்கணும். நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் ரசிகர்களை சந்தித்து கட்சி ஆரம்பிக்கிறது ஒன்று, மக்களை சந்தித்து மக்களின் பிரச்சனையிலிருந்து வர்றது ஒன்று. இப்போ நாங்கள் மக்களை சந்தித்து மக்களின் பிரச்சனையிலிருந்து வர்றோம்.
ரசிகரை சந்திக்கிறாங்க.
ரசிகர் எங்கள் அண்ணன் கமலஹாசனோ ஐயா விஜயகாந்தோ தம்பி விஜயோ ரசிகர்களை சந்தித்து வராங்க. சீமான் ரசிகர்களை சந்திக்கிறார் அப்படின்னு நீங்கள் போடல, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணன் கமலஹாசன் அவர்கள் ரசிகர்களை சந்திக்கிறார், ஐயா விஜயகாந்த் தன் ரசிகர்களை சந்திக்கிறார், அப்படி தான் தம்பி விஜய்க்கும் போட்டீங்க, ரசிகர்களை சந்திக்கிறார் அப்படின்னு. நான் அந்த அரசியலுக்குள்ளே போக விரும்பலை. அது என் தம்பியுடைய சுதந்திரமான முடிவு. அவருடைய பாதை வேறு, எங்களுடைய பாதை வேறு.
இது மக்கள்கிட்ட எடுபடும் நினைக்கிறீங்களா? அவர் இப்படி பண்றது எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
அது எடுபடுது படலை, எடுபடுது படலை, கவலைப்பட வேண்டியது அவர். இப்போ நான் எனக்கு கவலைங்கிறது நாளைக்கு போராட்டம், அங்கே போகணும், அந்த போராட்டம் வெற்றிகரமாக நடக்கணும், பேரெழுச்சியாக நடக்கணும், அது அரசின் கவனத்துக்கு போகணும், தலையிட்டு மீனவர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரணும். அதுதான் என்னுடைய கவலை.
சாயல் முறைக்க ஆரம்பிச்சிட்டார் சார்.
யாரு
சார் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி சார் சார் ஒரே ஒரு கேள்வி சார், லாஸ்ட் ஒரே ஒரு கேள்வி.
இல்லை, எனக்கு கலந்தாய்வில் இருக்கு.
மீனவர்கள் வந்து காரைக்கால் மீனவர்கள் வந்து ஐம்பது நாளுக்கு அப்புறம் வந்திருக்காங்க. அது இலங்கையில பாத்தீங்கன்னா, இலங்கை அரசு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல சங்கிலியை வச்சு கட்டி போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடிபட்டவங்களுக்கு காயம் கொடுக்கல, து ரெண்டு மணி நேரம் அந்த படகுல வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. எங்களுக்கான அடிப்படை உரிமையே மறுக்கப்பட்டிருக்கு, ரொம்ப சித்திரவதைப்பட்டு தான் வெளியே வந்திருக்குன்னு நீங்க சொல்லியிருக்காங்க. இந்த நீங்க போராட்டம் நடத்த போறதுனால இந்த சம்பவத்தை வச்சு நீங்க
இல்லை, இது இது எனக்கு இந்த செய்திகள் புதுசு இல்லை. ஏன்னா நான் ரத்தமும் சதையுமா அந்த மக்களோடு வாழ்கிற ஒரு பிள்ளை. இது வந்து உங்களுக்கு தெரியும், இதுக்காக போராடி ஆறு மாதம் சிறையில் இருந்திருக்கேன், இது ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்தில். இதில் என்ன சிக்கல்னா, இது அதை பற்றி இதான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். எங்களுக்கு ஒரு உயிர் இருக்குது, அவங்க எங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்குது, எங்களுக்குன்னு உரிமை இருக்குன்னு இந்த அரசுகள் இந்த தலைமைகள் கவலைப்படல. எங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, எங்களுக்கு ஒரு வாக்கு இருக்குதுன்னு தான் கவலைப்படுமே, எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு அது கவலைப்படாது.
ஒரு மனிதனை சங்கிலியால கட்டி போறது மருத்துவமனையில ஒரு ஹியூமன் ரைட்ஸ்.
இதை விட இதை விட கொடுமையெல்லாம் இருக்குது. பன்னிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு போனதெல்லாம் இருக்குது. அதை இது தெரியுது. இதை தடுக்க வேண்டியது நான் இல்லை, நீங்கள் இல்லை, அதிகாரத்தில் இருக்கிறவங்க முறையிட்டு பேசணும். இதுக்குத்தானே நீங்கள் எல்லா மாநில முதல்வரையும் சந்திச்சிருக்கணும், இதுக்குத்தானே சந்திச்சிருக்கணும். நீங்கள் இப்போ என்ன தொகுதி குறைஞ்சி போயிரும்னு பேசுகிறீங்க. சரி, குறையல. நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை வச்சு நீங்கள் சாதிச்சு முடித்த ஒன்று சொல்லுங்கள். ஒரு சிந்தனையாளன் என்ன சொல்லணும்? சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரம் பெற்ற உடனே ஐநூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்தீங்க. அப்போ முப்பது கோடி நாற்பது கோடி மக்கள் இருந்திருப்போம்னு வச்சுக்கிறீங்க. இப்போ நூற்றி ஐம்பது கோடி, நூற்றி ஐம்பது கோடிக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினருங்கிறது சரியான பிரதிநிதித்துவம் இல்லை. அப்போ ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்ங்கிறத மாற்றி மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு நாடாளுமன்றம்னு கொண்டு வா அப்படி பேசுனா அது ஆக்கப்பூர்வமானது, சரிதானே? நீ அதை விட்டுவிட்டு இது குறைஞ்சிரும் இது குறைஞ்சிரும்னா ஏன் குறை? இது குறை குறைக்கிற பேச்சு வரட்டும், சண்டை போடுவோம்.
சார், இந்திய அளவில் கல்வியில் இந்திய அளவில் தமிழ்நாடு வந்து கல்வியிலையும் மருத்துவத்திலையும் முன்னிலை வகிக்குது. ஆனால் இந்திய அரசு பணியில் வந்து தமிழகம் பின்தங்கி இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
கல்வியிலையும் மருத்துவத்திலையும் முன் முன்னிலை வகிக்குதுன்னு யார் உங்களுக்கு சொன்னது?
இது தமிழ் அரசு.
தமிழக அரசு தானே சொல்லும், வேற அரசு சொல்லாது. உண்மையிலே முன்னிலை வகிக்குதா? கல்வியில் தமிழ்நாடு எங்கே இருக்குது? கடனில் தான் முன்னிலை வகிக்குது. இந்திய மாநிலங்களில் அதிகப்படியாக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. வேற எதில் முன்னிலை வகிக்குது? அப்போ கேரளா எந்த நிலை வகிக்குது? எந்த நிலை வகிக்குது? கேரளாவில் தான் தென் மாநிலங்களிலே கல்வியில் முதல் நிலை முதலிடம் வகிக்கிற மாநிலம் கேரளா தான். நீங்களா சொல்லிக்கிறீங்க நான் நம்பர் ஒன் முதல்வர். எதில் நம்பர் ஒன்? எந்த தகுதியும் இல்லாமல் முதலமைச்சராகி நாட்டை ஆள்ற ஒருத்தரில் நான் தான் நம்பர் ஒன். வேற என்ன இருக்குது? எதில் நம்பர் ஒன்?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து டாஸ்மாக் டாஸ்மாக போட்டோ ஓட்டுறாங்க, கலைஞர் இது முதல்வர் போட்டோ ஓட்டுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா இவர் போட்டோ விட்டு ஒரு அநாகரிகமான பேச்சு இருக்கு. இது தாவேக்களை வந்து அண்ணாமலை தற்கொலைன்றாங்க. இப்போ வந்து அரசியலுக்கு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் போற வர தேர்தலுக்கே இப்போ சண்டை வந்துகிட்டு இருக்கு. ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போறீங்க, சீமானோட பிரச்சாரம் வேற மாதிரி இருக்கு. அப்ப நீங்க எந்த மாதிரி கையாளுங்க ஸ்ட்ராட்டஜி?
எனக்கு இது இல்லை. மக்கள் என் மக்கள் எதிர்கொண்டுக்கிட்டு அவங்க அனுபவிச்சு கொண்டிருக்கிற துயரம், துன்பம், கஷ்டம், அதுக்கான விடிவு, அதை தேடி போகிறது தான் எங்களுடைய அரசியல் கருத்து, கோட்பாடு. உங்களுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட கருத்துக்களை எடுத்து வைக்க போகிறேன்னு, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. அதனால இந்த அரசியலுக்குள்ளே நான் வரல, அதை விட்டுருங்க.